பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் தங்க பிள்ளையே, இன்று இரவுக்குள்ளாக உன்னுடைய பேசியே தீர வேண்டும் என இப்போது நான் அவசர அவசரமாக உன்னை தேடி ஓடி வந்தேன். இது உன் வாழ்க்கை சம்பந்தமானது. இதுநாள் வரையிலும் எது நடக்கவில்லை என வருத்தப்பட்டாயோ, எது கிடைக்கவில்லை என வேதனைப்பட்டாயோ, அது எல்லாவற்றையும் போக்கி என்னுடைய அன்பினை நீ உணர்ந்து கொள்ளும் விதமாக எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லதாய் நடத்தி தரப்போகிறேன். யார் நம்மை என்ன செய்துவிட முடியும் என்ற எண்ணம் இருப்பது, தைரியத்தோடு துணிவோடு இருப்பது நல்ல விஷயம்தான். ஆனால் இப்படி நம்மை யாரும் எதுவும் செய்ய முடியாது என்ற எண்ணத்தில் தவறான பாதையில் மட்டும் நீ போய்விடக்கூடாது. அப்படி தவறான பாதையில் யாரையும் எதிர்கொண்டு தைரியமாய் துணிச்சலாய் என்னால் நிற்க முடியும் என தவறான வழிக்கு நீ போய்விட்டால் பல துன்பங்கள் நாள்தோறும் உன்னை கொல்ல ஆரம்பித்துவிடும். எப்பொழுதும் தைரியமும் துணிவும் அவசியம்தான். ஆனால் அதன் மூலமாக நீ நல்ல செயல்களை செய்ய வேண்டும், நல்ல விஷயங்களை அடைய முயற்சி செய்ய வேண்டும். தேவையில்லாமல் இப்போது உன்னுடைய மனக்குழப்பம் என்பது உன் சிந்தனையை சிறை வைத்திருக்கிறது. நீ எந்த முடிவையும் எடுக்க விடாமல் உன்னுடைய மனமானது உன்னை குழப்பிக்கொண்டே இருப்பது எனக்கு தெரியும். முதலில் உன் மனதை பாதிக்கும், உன்னுடைய உடல் நலனை கெடுக்கும் அந்த குழப்பத்தை தூக்கி போட்டுவிட்டு தெளிவாக சிறப்பாக சிந்தனை செய்து உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. விட்டு கொடுப்பதும் இறங்கி போவதும் தப்பில்லை. ஆனால் அதை உணர்ந்தவர்களிடம் மட்டும்தான் காட்ட வேண்டும். உணராதவர்களிடம் போய் நீ நல்லது செய்து கொண்டே இருந்தால், விட்டு கொடுத்து போய்கொண்டே இருந்தால் கடைசியில் நீதான் காயப்படக்கூடும். சுகமாக சந்தோஷமாக வாழும் காலமென எல்லாருக்கும் ஒரு காலத்தை நான் வரவழைப்பேன். அதே நேரத்தில் நீ துக்கமாக வாழ்ந்த காலத்தையும் மறந்துவிடக் கூடாது என் தங்கமே. ஏனெனில் இனிதான் நாம் சுகமாக வாழ ஆரம்பித்து விட்டோமே, இனி நம் இஷ்டத்திற்கு ஆட்டம் போடலாம் என தவறான வழியில், ஆடம்பரமான வழியில் அனாயாசமாக அனாவசியமாக வாழ்க்கக்கூடாது. எந்த வேலையையும் செய்யவும் கூடாது. சுகமாக வாழக்கூடிய காலம் வந்தாலும் எளிமையை எப்போதும் கடைபிடித்து துக்கத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு மனதை தயாராக வைத்து கொள்ள வேண்டும். ஏனெனில் வாழ்வும் தாழ்வும் மனிதனுக்கு மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கும். உனக்கு கிடைத்திருக்கும் வாழ்க்கை இன்னும் எத்தனையோ பேருக்கு கிடைக்கவில்லை என்பதை நீ தெரிந்து கொள். அதை மட்டும் புரிந்து கொண்டால் உன்னை விட கஷ்டப்படுபவர்களையும், உன்னை விட நோய் நொடி ஆரோக்கியம் இல்லாமல் துன்பப்படுபவர்களையும், உன்னை விட சிக்கலில் மாட்டி தவிப்பவர்களையும், சாப்பாடுக்கே வழியில்லாமல் கஷ்டப்படுபவர்களையும் நீ பார்த்தால் உன்னுடைய நிலைமை எவ்வளவு மேலானது என்பது உனக்கு தெரிய வரும். நீ எப்போதும் எனக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருப்பாய் என் தங்கமே. வாழ்க்கை என்பது உண்மையில் யுத்தம் போன்றதுதான். யுத்தத்தில் எப்படி ஒருவருக்கு இன்னொருவர் எதிரி இல்லாமல் சண்டை போட முடியாதோ அதே போல வாழ்க்கையிலும் ஒரு எதிரி இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்கு எதிராய் யாராவது இருந்து அவருக்கு எதிராய் ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வர வேண்டும் என்பதற்காக தான் உன் கண்களிலேயே ஒருவரை எதிரியாய் காட்டி வைத்திருக்கிறேன். எதை கண்டும் அச்சம் கொள்ளாமல் அவர் எதிரியாய் உனக்கு இடப்பட்ட காரணம் கூட நன்மைக்குதான் என்பதை புரிந்து கொண்டு ஜெயிப்பதற்காக வேலைகளை துணிந்து தைரியமாய் செய். கடந்த காலத்தை இனி உன்னால் மாற்றவோ மறக்கவோ திருத்தி அமைக்கவோ அழிக்கவோ முடியாது.
நடந்தவை எதுவாக இருந்தாலும் அதை ஏற்க தயாராகு. உன் எதிர்காலத்தை நான் மாற்றி அமைப்பேன். இறுதியான முடிவை மட்டும் உறுதியாக எடுத்துவிடு என் தங்கமே. உன் வாழ்வில் நீ பெற்ற ஏமாற்றங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்காக மட்டும்தான். பக்குவமாக அதிலிருந்து நீ மீண்டு விட்டால் வாழ்க்கையை கற்றுக்கொண்டு விடுவாய். உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என என்னிடம் வந்து சொல்ல வேண்டாம். உனக்கு துணையாய் இருப்பது இந்த கருப்பசாமி என உன் சோதனையிடம் போய் சொல். அது காத தூரத்திற்கு காணாமல் போய்விடும் என் தங்கமே. உன்னுடைய தேவைக்காக அடுத்தவர்களை நாடி நீ போனதும் என யோசித்ததே கிடையாது. ஆனால் பல பேர் அவர்கள் தேவைக்காக உன்னை தேடி வந்து அவர்கள் காரியம் முடிந்தவுடன் கண் காணாமல் போய்விடுகிறார்கள். அதற்கு பிறகு உன்னை தொடர்பு கொண்டு பேசுவதும் கிடையாது, நல்லா இருக்கிறாயா என்ற வார்த்தையை கேட்பதும் கிடையாது. அப்படிப்பட்ட மனிதர்களை நினைத்தா நீ வருந்த வேண்டும். உனது செயலுக்காக உனது தவறுக்காக நீ வருந்தலாம். அடுத்தவர் சொல்லும் விஷயத்திற்காக நீ ஒருபோதும் கவலை கொள்ளாதே. ஏனெனில் உன்னை பற்றி உனக்குதான் நன்றாக தெரியுமல்லவா? வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம், உனக்கென ஒரு நல்ல நேரமும் காலமும் வரும், அதுவரையிலும் கொஞ்சம் பொறுத்திரு என்பதுதான். இன்னொன்று, எல்லா மனிதர்களைப் போலவும் உன் வாழ்விலும் கஷ்ட நஷ்டம் பிரச்சனைகள் இருக்கிறது. உனக்கு மட்டும் பெரிதாக கஷ்டம் இல்லை என்பதை மனதில் முதலில் புரிந்து கொள். இங்கு மனிதராய் பிறந்த எல்லா மனிதர்களும் மனசாட்சியும் இருக்கிறது, பிரச்சனையும் கஷ்டங்களும் ஏமாற்றமும் துரோகமும் எல்லாம் இருக்கிறது. அத்தனையையும் தாண்டிதான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீயும் உன் வாழ்க்கையை சுலபமாக நினைத்து வாழ தயாராகு. உன்னை விட்டு விலகிச் செல்பவர்களிடம் ஒருபோதும் தேடி நெருங்கி போகாதே. அப்படி உன்னை விட்டு விலக நினைப்பவர்களிடம் கெஞ்சி கெஞ்சி போய் நின்றால் உன் மதிப்பு படிப்படியாக குறையத் தொடங்கிவிடும். அவர்களும் உன்னை அலட்சியமாக நினைக்க ஆரம்பித்து விடுவார்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் அதை நீ சரியாக தேர்ந்தெடுக்காவிட்டால் அடுத்து வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டு அனுசரித்து போக வேண்டிய சூழ்நிலை உனக்கு வந்துவிடும். அதனால்தான் சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ எதுவாக இருந்தாலும் தேர்ந்தெடுப்பதில் சரியாக இருந்து கொள் என சொல்கிறேன். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய ஆசைகள் எல்லாம் எனக்கு தெரியும். ஒரு கடுமையான வாழ்க்கையை, கஷ்டம் நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு உன் விருப்பத்தை நிறைவேற்றி ராஜயோக வாழ்க்கையை நீ வாழும்படி நான் செய்ய போகிறேன்.